இன்று சட்டப்பேரவையில் பேசிய போது 3 முறை மத்திய அரசு என்கிற வார்த்தையை முதலமைச்சர் mk stalin பயன்படுத்தியுள்ளார்.
மத்திய அரசின் திட்டத்தை ஏற்க
என்னையா நடக்குதுங்க? ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு வாய்க்கிலேயே பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா வெள்ளை கொடியோட வெள்ளை கொடையோட மத்திய அரசு மத்திய அரசு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அதுவும் தமிழக சட்டப்பேரவையில பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கண்கொள்ளா காட்சிகளை கொஞ்சம் பாருங்களேன்.
மத்திய அரசின் இந்தி திணிப்பு திட்டத்தை இந்த மன்றம் ஏற்க மறுக்கிறது. மத்திய அரசின் திட்டத்தை ஏற்க
ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்லைங்க, 3 வாட்டி மத்திய அரசு மத்திய அரசு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. மக்கள் இன்னைக்கு இரண்டு விதமான கருத்துக்களை முன் வச்சுட்டு வராங்க. ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஈடி ரைட்ல குறிப்பா டாஸ்மாக் ஊழல் இருக்குல்ல, 1000 கோடி ரூபா ஊழல், அதுல திமுக வசமா சிக்கியிருக்காங்க, எப்படியும் தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால எப்படியாவது ஐஸ் வைப்போம் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, பாவமையா அவர் என்ன பண்ணுவாரு, அந்த துண்டுச்சீட்டுல என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை படிச்சுட்டாரு, அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு இன்னொரு தரப்பினர் சொல்றாங்க. இந்த ரெண்டு குற்றச்சாட்டையும் பார்க்கல நமக்கு நியாயமான குற்றச்சாட்டா தெரியுது. ஏன்னா முதலமைச்சர் துண்டுச்சீட்டை பார்த்து தான் படிப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்கிற 1 கோடி குடிமானங்களுக்கும் பச்சையா தெரியும். ஏன்னா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு வெகு காலமாக குற்றச்சாட்டுகள் இருக்கு. 10 ரூபா பாலாஜி அப்படின்னு நிறைய பேர் இணையதளத்தில் ட்ரெண்டிங் எல்லாம் பண்ணாங்க. அதனால எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப திமுக மீது மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் விவகாரம். சவுக்கு சங்கரை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சம்பவம் தான் நேற்று நடந்த சம்பவம். தூய்மை பணியாளர்கள் வேடத்துல சவுக்கு சங்கரோட வீட்டை கதவை உடைச்சு அவங்களுடைய தாயாரை வந்து கொச்ச கொச்சையா பேசி கெட்ட வார்த்தையில பேசி சவுக்கு சங்கருக்கு வீடியோ கால் பண்ணி அவங்களுடைய வீட்டில் மனித கழிவுகளை எடுத்து வீத்தி கன்றாவியான வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. அதாவது தமிழகத்தோட அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரியான மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நேற்று காண முடிஞ்சுது. இப்படி திமுக காரவங்க அட்டாக் பண்ணிட்டாங்களே, அதனால சவுக்கு சங்கர் ரொம்ப நல்லவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதே சவுக்கு சங்கர் கடந்த காலகட்டங்களில் திமுகவுக்கு 24x7 பயங்கரமா சொம்படிச்ச ஆளுதான். பயங்கரமா சொம்படிச்சாப்புல. அந்த காலகட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சியோட அலுவலகம் தாக்கப்பட்ட போது இந்த சவுக்கு சங்கர் பேசின பேச்செல்லாம் இருக்கு பாருங்க. அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தாயாரை பற்றி இந்த சவுக்கு சங்கர் பேசின பேச்செல்லாம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பக்கம் தேசியவாதிகள் நிற்கக்கூடாது அப்படின்னு தான் தோணும். ஆனா இந்த காலகட்டத்தில் சவுக்கு சங்கர் பக்கம் நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தேசியவாதிகள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இந்த திமுக காரங்க அப்படி உருட்டிட்டு இருக்காங்க. எப்படி தெரியுமா உருட்டுறாங்க? சவுக்கு சங்கர் வீட்டில் அட்டாக் பண்ணாங்கல்ல தூய்மை பணியாளர்கள், அவங்க வந்து தன்னெழுச்சியா சவுக்கு சங்கர் பேசுனதோட அந்த கோபம் தாங்க முடியாம தன்னெழுச்சியா அங்க போய் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு எல்லா திமுக காரனும் எழுதி வச்ச மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? உண்மையிலேயே நம்முடைய தமிழ் சமுதாயத்துக்கு இந்த மாதிரி கோபம் இருந்துச்சுன்னா திமுக அப்படிங்கிற கட்சியே தமிழ் மண்ணில் இல்லாம போயிருக்கும். ஏன்னா நம்முடைய இலங்கை தொப்புள் கொடி உறவுகள் லட்சக்கணக்கானோர் சாவறதுக்கு காரணம் யாரு? இதே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். அப்படி மக்களுக்கு உணர்வு இருந்தா இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா? அந்த உணர்வுலாம் ஒன்றும் கிடையாது. சரி, ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திமுக அமைச்சர்கள்லாம் சும்மா இருந்தாங்களா? ஒரு இந்த பொன்முடி இருக்கார்ல, மேடையில் ஒரு சகோதரியை வச்சுட்டு நீங்க எஸ்சி தானே, நீங்க எஸ்சி தானே அப்படின்னு பேசினாப்ல. அடுத்து இந்த RS Bharathi என்ன சொன்னாரு? இந்த குறிப்பிட்ட சமுதாயத்திலிருந்து நீதிபதிகள் உருவாகிறதுக்கு யார் தெரியுமா காரணம்? கருணாநிதி போட்ட பிச்சை தான் காரணம், ஈவே ராமசாமி போட்ட பிச்சை தான் காரணம் அப்படின்னு பேசினாப்ல. அடுத்து பொன்முடி என்ன சொன்னாரு? இலவச பேருந்துல பயணிக்கிறவங்களை எல்லாமே ஓசி ஓசி அப்படின்னு கிண்டல் பண்ணாரு. இந்த எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த தமிழ் சமுதாயம் எப்படி போறாங்க? அப்படியே எரும மாட்டுல மழை பெஞ்சது போல அமைதியா தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா திமுக காரவங்க சவுக்கு சங்கரை பார்த்து அப்படியே நம்முடைய சமுதாயங்கள் கொதிச்சு எழுந்துருச்சு, அப்படியே தூய்மை பணியாளர்கள் கொதிச்சு எழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. அதனால சவுக்கு சங்கரோட பக்கம் நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆளாயிருக்கோம். இதுல இன்னொரு காரணமும் இருக்கு. இப்ப திமுக காரங்க புது ஸ்டைல கையாள தொடங்கியிருக்காங்க. இப்ப சவுக்கு சங்கரை டைரக்டா மிரட்டினா அவர் பயப்பட போறதில்ல. யோ நீ என்னையா என்னன்னா பணியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா அவருடைய குடும்பத்தை, அவருடைய தாயாரை மிரட்டினோம்னா, அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களை மிரட்டினோம்னா நிச்சயமாக அவர் பயப்படுவார் அப்படின்னு தெரிஞ்சுதான் கிளியரா திமுக காரங்க பயங்கரமா வேலை பார்த்துட்டு வராங்க. சமீபத்தில் கூட நம்முடைய திருச்செந்தூர்ல அங்க வந்து டாய்லெட்ல வந்து பைப்பு சரியா இல்லை, புது டாய்லெட்ல ஒண்ணுமே குவாலிட்டியா இல்லை, கோயில் வேலைகள்லாம் சரியா பண்ணல அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி ஒரு வீடியோ போட்டாரு. உடனடியாக செந்தில் பாலாஜியோட தம்பியை இன்னும் கண்டுபிடிக்காத இந்த காவல்துறை உடனடியாக நைட்டோட நைட்டா போய் அவருடைய வீட்டில் வந்து எப்படியாவது கைது பண்ணணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க. அப்படிப்பட்ட வேலைகள் எல்லாமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு எதிராக யாரும் பேசிடக்கூடாது, பேசினா உடனடியாக அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களை மிரட்டுவாங்க. அவங்களுடைய தாயாரை, அவங்களுடைய மனைவியை, யாரை வேணாலும் மிரட்டுறதுக்கு தயங்காத ஒரு காட்டாட்சியா இன்னைக்கு மாறி இருக்கு. ஆனா வாய்க்கிலே என்ன பேசுவாங்க? கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம், பாசிச பாஜக அப்படின்னா பயங்கரமா பேசுவாங்க. ஆனா உண்மையிலே பாசிசத்தோட ஒட்டுமொத்த வடிவமா இன்னைக்கு இருக்கிறது இதே திமுக தான் இருக்கு. இங்க கருத்து சுதந்திரமும் கிடையாது, ஒரு வெங்காயமே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் இருக்கார்ல, சாரி இவரை திருமாவளவன் அப்படின்னு சொல்லக்கூடாது, பச்சோந்தி திருமாவளவன் அப்படின்னு சொல்லணும். அவர் ஒரு அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, அதை பாருங்களேன்.
திமுகவில் இருக்கிறவன் நம்மளை விமர்சிக்காம இருக்கிறானா? இன்னைக்கு நான் இப்ப பேசிக்கிட்டே இருப்பேன், கீழே எவனா எழுதிட்டு இருப்பான், அவனே இவனே எழுதுவான். அது அவனுக்கு அவனுடைய பிறப்பு அடிப்படையில் அவனுக்கு ஊட்டப்பட்டிருக்கிற காழ்ப்பு அது.
அடேங்க அப்பா பயங்கரமா பேசுறாப்புல பாத்தீங்களா? இந்த பேச்சை காட்டணும்னா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், திமுகவை எதிர்த்து திருமாவளவன் துணிச்சலா குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு நினைப்போமா, நினைக்க மாட்டோமா? ஆனா திருமாவளவன் பேசுறது விசிகா மேடையில விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் மத்தியில தன்னை ஒரு வீராப்பா பேசி ஒரு வீரனை மாதிரி காட்டிக்கிறது. அங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்தோன்னே பாஜக உள்ள வந்துடும், அதனால நான் வந்து ஐயா ஸ்டாலின் அவருடைய துணையோட நிற்கிறேன், எனக்கு எத்தனை பிளாஸ்டிக் சேர் போட்டாலும் நான் திமுகவை விட்டு போக மாட்டேன், நீங்க அடிச்சு விரட்டினாலும் போக மாட்டேன் அப்படின்னு பயங்கரமான நாடகத்தை போடுவாங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் இப்படி பில்டப் கொடுத்து பேசுனது சமூக வலைதளத்துல செம கேலியும் கிண்டலுமா பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் இன்னைக்கு வீராவேசமா பேசியிருக்காரு. என்னன்னா, இருமொழி கொள்கை என்பது நம் உயிர் கொள்கை அப்படின்னு பயங்கரமா பேச தமிழக மக்களுக்கெல்லாம் பேரதிர்ச்சி. என்னையா இது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய குடும்பம் ஹிந்தி இருக்கிற மும்மொழி இருக்கிற பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்காங்க, ஆனா முதலமைச்சர் என்னையா இப்படி மனசாட்சியே இல்லாம பொய் சொல்றாரு அப்படின்னு மக்கள் நினைக்க, அதே பாணியில தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் செம பதிலடியை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை என்பது தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் குடும்பம் உள்ளிட்ட திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் வழங்கப்படும் பல மொழி கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவ மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே தவிர முதலமைச்சர் திரு mk stalin கூறுவதை போல ஹிந்தி திணிப்பு அல்ல. ஹிந்தி திணிப்பு நடப்பதே திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் தான் அப்படின்னு செம போட போட்டிருக்காரு. இந்த நிலையில் இன்று சட்டமன்றத்தில் ஹிந்தி திணிப்பு என்று மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மும்மொழி கல்வியை இந்தி திணிப்பு என்று திரித்து கூறுவதன் மூலம் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் பல மொழிகள் கற்க வேண்டும் என்ற திமுகவின் மறைமுக கொள்கையை மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு annamalai அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ் மீது எஸ்எஃப்ஐ அமைப்பினர் தாக்குதல். எஸ்எஃப்ஐ அப்படிங்கிற அமைப்பை நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் இருக்காங்களே, அவங்களே மாவட்டத்துக்கு 4 பேர் தான் இருப்பாங்க. அவங்களோட மாணவர் விங்கு தான் இவங்க.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சேர்த்தீங்கன்னா 100 பேர் கூட தாண்ட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சில்லற பசங்க தமிழக காவல்துறையோட சட்டையை பிடிச்சி இழுத்து காலரை பிடிச்சி இழுத்து இன்னைக்கு பயங்கர சண்டையை போட்டிருக்காங்க. அந்த வீடியோ காட்சிகளை இணையதளத்தில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன கேள்வினா, ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு ஈக்குவலாக தமிழக காவல்துறை இருக்கு அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த எஸ்எஃப்ஐ அப்படிங்கிற சில்லற பசங்க நம்ம காவல்துறையோட காலரை தொட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த காவல்துறை கூட்டணி கட்சி திமுகவோட கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போனதும் இவர் இங்க இருந்து சட்டப்பேரவையிலிருந்து ஒரு அறிக்கை கொடுக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அங்க டெல்லியில தலைவர்களை சந்திக்க போறீங்க, அங்க இருமொழி கொள்கையை பத்தி நீங்க பேசியே ஆகணும், பேசுங்க அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம், இந்த செய்தி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, முல்லை பெரியாறு அணையை வலுப்படுத்த கேரளா அரசு தொடர்ந்து முட்டுக்கட்டை போடுகிறது. பேபி அணையை வலுப்படுத்த 15 மரங்களை அகற்ற வேண்டிய சூழல் உள்ளது. அதற்காக உரிய அனுமதி பெற நடவடிக்கை எடுத்த போதிலும் கேரளா அரசு ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு நீர்வளத்துறை இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காருல, இருமொழி கொள்கையை பத்தி அவர் பேசட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே முதலமைச்சர் நீர்வளத்துறை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்கல்ல அறிக்கை, வெறும் 15 மரங்களை வந்து அகற்ற அனுமதி தரணும் அப்படிங்கிறத பினராயி விஜயன் 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, அப்ப ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லல? இவங்க வேடமே இதுதான். அதாவது நாங்க அண்டை மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ப்போம் தீர்ப்போம் அப்படின்னு எதிர்கட்சியா இருக்கல சொல்லுவாங்க. ஆனா ஆளுங்கட்சியா வந்த உடனே பக்கத்துல இருக்கிற மாநிலத்துக்கு அடிக்கடி தங்களுடைய சுயநலத்துக்காக ஓடோடி போவாங்க. ஆனா தமிழர்களோட நலத்துக்காக எதையுமே செய்ய மாட்டாங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.